அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. நிலா வந்து பேசாத அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னங்க எங்களுடைய ஃபேமிலி விஷயத்த சொல்லணும் அவ்வளோதானன்றாங்க. ஆமாம், உங்களுடைய ஃபேமிலி விஷயத்தை என்கிட்ட சொல்லி ஆகணும்னு வாங்க. அப்போ சோழனோட வீட்டில் என்ன நடந்துச்சோ எல்லாம் அந்த கோவிலே உட்காந்துட்டு எல்லா இன்சிடென்ட்டுமே சொல்கிறாங்க. இனிமேலும் மறைச்சி ஒன்றும் ஆக போகிறதில்ல, நிலா கிட்ட சொல்லிடலாம், இல்லைன்னு வச்சுக்கோங்க என்னைக்கா இருந்தாலையும் அது பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இன்சிடென்ட்டுமே சொல்கிறாங்க. என்னென்ன அவங்களுடைய லைஃப்பில் நடந்துச்சோ அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ஸ்டோரியுமே சொல்கிறாங்க. அதை கேட்கும் போது நிலா ரொம்பவே கண் கலங்கிடுறாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி தான் உங்களுக்கு உங்களால் என்கிட்ட மறைக்க முடியுதுன்னு தெரியலன்றாங்க. எங்க இப்போ தான் எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன்ல, அப்புறமும் என்னை வெறுத்து என்கிட்ட கோமா நடந்துக்குன்னா என்னங்க பண்ணுறதுன்றாங்க. தயவு செஞ்சு இப்படி பேசாத மட்டும் இருக்காதீங்க, அதெல்லாம் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. அப்படிதானே எனக்கும் இருக்கும். ஏன்னா இப்படி ஒரு உண்மை நீங்கள் மறைக்கும் போது அப்போ என்னுடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும்ட்டு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கன்றாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமாட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க இப்பயாச்சும் வீட்டுக்கு வாங்க தயவு செஞ்சுன்றாங்க. நீங்கள் வீட்டுக்கு வராது என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்ட்டாலும் சொல்லிட்டு சோனா ஃபீல் பண்ணுறாங்க. நிலா வீட்டுக்கு போவாங்களா இல்லையான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.